தமிழ்நாட்டுக்கு அவர் ஒன்றும் சொல்ல வரல. அவர் இங்கே இருக்கிற ஒரு படத்தை கிரியேட் பண்ணி அதை நார்த் இந்தியாவில் பப்ளிஷ் பண்ணுறாரு, அவ்வளோதான் விஷயமே. இது ஒரு பாசிச அரசாங்கம், அவங்க பண்ணுறது தான் பண்ணுவாங்க. எல்லா அமைப்புகளையும் அவங்க வந்து அமுக்குறாங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
சார், முதல் தர நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டிடுறீங்க, எப்படி சார் இருக்குது மக்களுடைய வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்குது?
ரொம்ப நல்லா இருக்குது. மக்கள் ரொம்ப ஆர்வமாக வரவேற்கிறாங்க. ஏதோ ஒரு நம்பிக்கையை மேலே வச்சுருக்காங்க, காங்கிரஸ் கட்சி மேலே வச்சுருக்காங்கன்றது ரொம்ப கிளியராக தெரியுது.
முதல்ல வந்து காங்கிரஸ் கணக்கு வந்து முடக்கம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஐடி கார்டுன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு கோடி இப்போ வந்து ஐடி கார்டுன்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இது எல்லாமே வந்து இது ஒரு பாசிச அரசாங்கம், அவங்க பண்ணுறது தான் பண்ணுவாங்க. எல்லா அமைப்புகளையும் அவங்க வந்து அமுக்குறாங்க. காங்கிரஸ் கட்சியையும் அவங்க வந்து இதை மாதிரி ஒரு அராஜக முறையில் தான் இது பண்ணுவாங்க.
முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சவுத் இந்தியா பொறுத்தளவு இப்போ இந்தியா கூட்டணிக்கு வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. ஆனால் நார்த் இந்தியா பொறுத்தளவு திரும்ப மீண்டும் bjp தான் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அப்படியெல்லாம் நம்ம எதுவும் எலெக்ஷனில் சொல்ல முடியாது. எலெக்ஷனில் ஆயிரம் விஷயம் நடக்கலாம், எல்லாத்துக்கும் வாய்ப்பு உண்டு. கண்டிப்பாக இந்தியா கூட்டணி ஒரு பெரிய மிகப்பெரிய வெற்றியை வெல்லும் என்பது என்னுடைய கருத்து.
மோடி கிட்டத்தட்ட ஆறு முறை வந்துட்டார், திரும்ப வரப்போறாரு. என்ன சொல்ல வர்றாரு இப்போ தமிழ்நாட்டுக்கு?
தமிழ்நாட்டுக்கு அவர் ஒன்றும் சொல்ல வரல. அவர் இங்கே இருக்கிற ஒரு படத்தை கிரியேட் பண்ணி அதை நார்த் இந்தியாவில் பப்ளிஷ் பண்ணுறாரு, அவ்வளோதான் விஷயமே. அவர் இங்கேக்கு ஒன்றும் சொல்லுறதுக்கு ஒன்றுமே இல்லை அவருக்கு ஆக்சுவலி.
முதல்ல பார்த்தீங்கன்னா தேர்தல் பத்திர விவகாரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிஐஏ சட்டம் வந்திருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட்டு. இருந்தாலும் இந்த பிம்பங்களை வந்து bjp உடைக்க முடியலையே சார்.
இல்லை இல்லை bjp உடைக்கலன்னு இல்லை, அவங்க பண்ணுறதை பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. என்ன இன்றைக்கி வந்து ஊடகம் நம்ம கையில் பெருசாக இல்லை, இதை பெரிய அஜெண்டாவாக செட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கிற மாதிரி தெரியுது. அதுவும் ஒரு பிம்பம் தான், அது இந்த எலெக்ஷனில் உடஞ்சிரும்.
bjp ஒரே bjp பொறுத்தளவு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து முக்கிய குறிக்கோளாக வச்சுருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இரண்டு ஆளுநர்கள் வந்து இரண்டு மாநில ஆளுநர் வந்து ராஜினாமா பண்ணிட்டு இன்றைக்கி தென்சென்னையில் போட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் ராஜ்யசபா எம்பியாக இருக்க எல்முருகன் அவர்கள் இன்றைக்கி வந்து நீலகிரியில் போட்டிடுறாங்க. என்ன காரணம் தமிழ்நாட்டை வந்து டார்கெட் பண்ண காரணம் என்ன?
தமிழ்நாடு அவங்க கைக்கு வர மாட்டேங்குது, அவ்வளோதான் காரணம். அவங்களுடைய ப்ரொபகேண்டா இங்கே நடக்க மாட்டேங்குது. That is the whole issue. Thank you, நன்றி, வணக்கம்.
इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.